ஒரு நாள் வாக்கிங் என்னென்ன அட்டூழியம் பண்ணுறாங்க பாருங்கள்.
உண்மையிலே இதோட கண்ணு அதே மாதிரி ப்ளூவாக தான் இருக்குது. இப்படி பார்க்க இந்த ஆங்கிளில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டார்க்காக தெரியுது, ஆனால் பயங்கரமான ப்ளூ.
வாக்கிங் வந்து பல பேரை காணோம்.
ஏறு ஏறு ஏறு, ரோட் ரன்னர் மேலே சண்டை நடக்குது. இதெல்லாம் ஏ அமியெல்லாம் பாருங்க, படுத்து தூங்குது.
நம்ம வீட்டு பக்கம் இருக்க நாய் தான் அதுக்கே பயப்படுது, பயந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுது.
நீ நீ ஒரு முறை ஏறு. அம்மி அம்மி அம்மி, உனக்கு என்ன சாப்பாடாக போகிறதில்ல, அதை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கு. வெறும்
ஸ்க்ராட்ச் மேட்டே எங்களுக்கு தேவையில்லை, இப்படி two in one scratch mat plus climbing.
முடிஞ்சது. ஸ்க்ராட்ச் பண்ணுற டைமும் வேஸ்ட். டேய் என்னடா ரெண்டு பேரும் அங்கேயே குடி போயிட்டீங்களா? ஓ சண்டை நடக்குது அங்கேயே. இதெல்லாம் ஏய் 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 இறங்கி இறங்கி வா. அடி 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 அடி, வா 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 இங்கே வா. நீ வேற நடுவில். ஆளுக்கும் கண்ணு சைஸுக்கும் சம்மந்தமே இல்லையே. அவ்வளோதான், மோனா படுத்துருச்சு. மோனா வந்து வாக்கிங் வருதோ இல்லையோ படுத்துரும். ஏறு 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 குட்டி ரோட் ரன்னர், நீங்கள் இங்கே வா இங்கே வா. ஆ இந்த இதில் அவனா இன்னொரு குட்டி குட்டி காணுமே. ஆலன் ஆ வந்து அழகு குழவை. ஓ ஒளிஞ்சுன்னு வருதே. ஏற்கனவே வந்து காணாமல் போகிற சைஸில் தான் இருக்குது, இதில் ஒளிஞ்சிட்டு வேற வருது. என்ன பதுங்கிட்டு வர, என்ன விஷயம்? நட வாங்க போகலாம். போகிறோமோ இல்லையோ, ஒரே மரம் ஏறும் பயிற்சி தான். அங்கே ரெண்டு பேர், இங்கே நாலு பேர். போ போ வீட்டுக்கு போ வீட்டுக்கு போ. வா ரோட் ரன்னர். நான் நீ எல்லாம் ப்ரொடெக்ஷன். சோட்டு வா வா. அவ்வளோ எக்ஸைட்மெண்ட். வால் பார்த்தீங்களா? எக்ஸைட்டடாக இருந்தால் தான் நாங்கள் அப்படியே பயம் பயப்படுற மாதிரியும் எக்ஸைட்டோடு இருந்தால் தான் இந்த மாதிரி ஆகும் வால். கேட் போஸ், கேட் போஸ்லேயே தான் வாக்கிங் போகிறது. அவ்வளோ ஹாப்பி. வா வீட்டுக்குள்ளே வராமல் யாரா இங்கேயே படுத்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறது? ஏ அம்மி, எல்லாம் உள்ள போகலாம்.
இது எடு இது நேற்று எடுத்த வீடியோ. இந்த வருஷம் எங்களுக்கெல்லாம் சம்மரே இல்லை. எங்கள் ஊர் பக்கம்லாம் சம்மரே வந்து ஒரு மே டென்னு வரைக்கும் தான் இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மழை, ஃபுல்லாக மழை தான். டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை வந்துடுது. அதனால் வந்து சம்மரே இந்த வாட்டி தெரியாமல் போயிடுச்சு. அதே மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே காஞ்சிரும் வெயிலுக்கு. ஆனால் இது வந்து பருவமழை டைமில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. தண்ணியும் வந்து எதுவும் டிமாண்ட் இல்லாமல் வந்துட்டுருக்கு எங்களுக்கு. இது இல்லாமல் எங்கள் கேட்டு தான் இதில் பயங்கர ஹாப்பி. இப்போ பாருங்க, மழை நின்னப்புறம் நாங்கள் ஒரு ரவுண்ட்ஸ் போவோம் வாக்கிங். இது வந்து தேர்ஸ்டே எடுத்து, சாரி ஃப்ரைடே எடுத்த வீடியோ. நேற்று தான் எடுத்தது இந்த வீடியோ. பார்த்திங்கன்னா இதை முடிச்சுட்டு நாங்கள் வாக்கிங் போவோம். வாக்கிங்கில் அவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், வாக்கிங்க்கு வந்துட்டோம். வாக்கிங் வந்துட்டோம். இப்போ கொஞ்ச நேரம் தான் மழை கேப் விட்டுருக்கு. ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, ஒரு பக்கம் பயங்கரமாக டார்க் க்ளவுட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதில் நம்ம ஆளுங்களை ஒரு ரவுண்ட் கூப்பிட்டு போயிட்டு வந்துடலான்ட்டு வந்துட்டோம். சும்மாவே ஹாப்பியாக குதிப்பாங்க. இன்றைக்கி வேறு பயங்கரமாக இருக்குது. பாருங்கள், விக்கியை கேட்டுகிட்டே இருக்கீங்க நிறைய பேர். விக்கியெல்லாம் கேட்காதீங்க இனிமேல். ஏன்னா வந்து அவன்லாம் பெரிய பூனை ஆகிட்டான். அவரெல்லாம் வந்து இனிமேல் டெய்லி சாப்பிட மட்டும்தான் வருவான். அப்புறம் ஒரு வாரம் வெளியில் போயிடுவான், அப்புறம் வருவான். இப்போ நிக்கு அப்படி தான் வரான். ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு முறை பார்க்கறதே அவனுக்கு பெரிய விஷயமா இருக்குது. மீதி குட்டி பூனைங்கள்லாம் எப்போவுமே வீட்டில் தான் இருப்பாங்க. இப்போ என்னாச்சுன்னா, நாங்கள் மழை தண்ணியில் நடந்து வந்தோம். அதனால் ரோட் ரன்னருக்கு குளிர் வந்துருச்சு. இல்லை ரோட் ரன்னர் பார்த்தீங்களா, எங்களுக்கு ஸ்க்ராட்ச் மேட்லாம் தேவையே இல்லை. நாங்கள் அதுக்காக அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கி பணம் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் எங்கள் இந்த மரம் தான் எங்களுக்கு ஸ்க்ராட்ச் மேட். இப்படி ஸ்க்ராட்ச் பண்ணி வச்சுருக்கு பார்த்தீங்களா.
எனக்காக ஒளிஞ்சிட்டு இருக்கு ரொம்ப நேரமா.
அவ்வளோதான், திருப்பி மழை வர மாதிரி ஆயிடுச்சு.
போய் கண்டுபிடிக்கலாம் வாங்க.
வீட்டுக்கு கிளம்புறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஒருத்தர் இல்லாமல் ரெடி ஆகி எனக்கு முன்னாடியே போயிட்டாங்க.
மோனா குட்டி எங்க இருக்க? மோனா குட்டி,
இங்கே யாரோ ஒளிஞ்சிட்ருக்காங்க எனக்காக ரொம்ப நேரமாக.
ஏய் மோனா
அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். யார்? மோனா குட்டியா?
குட்டி மோனா, எதுக்கு ஒளிஞ்சிட்டு இருக்க?
மோனா குட்டி என்ன ஒளிஞ்சிருக்கீங்க? என்ன விஷயம்?
என்னடா பார்த்துட்டு ஒளிஞ்சிக்கிற?
எதுக்கு ஒளிஞ்சிருக்கீங்க மோனா குட்டி? இல்லை வீட்டுக்கு போகலாம், மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
எல்லாம் விளையாடுங்க, அதுதான் விளையாடுதான் இவ்வளோ நேரம்.
எல்லாம் வராங்க பாருங்கள். எல்லாம் அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துடுவாங்க சாப்பிட்றதுக்கு.
அழகா ஒளிஞ்சிட்டு இவ்வளோ நேரம்.